Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு தேவாசீர்வாதத்தை பெறுவது மட்டுமன்றி உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கும் இந்த ஆடியோவை அனுப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் ரூத் புஸ்தகம் முடித்து இன்றைக்கு சாமுவேல் அதாவது அதிகாரத்துக்கு நாம் கடந்து வந்திருக்கிறோம். இதுவரைக்கும் என்னோடு கூட இந்த பைபிள் ரீடிங்கில் பங்கு கொள்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துதலையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நீங்கள் இந்த சாமுவேல் புஸ்தகத்தில் நாம் இந்த வேதத்தை வாசிக்கும் பொழுது என்னோடு கூட ஒவ்வொரு நாளும் இதில் இணைந்து கொண்டு நீங்கள் வருவீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். இந்த நாளிலும் சாமுவேலின் முதலாம் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் முதல் வசனம். எப்ராயிம் மலை தேசத்தில் இருக்கிற சோப்பீம் எனப்பட்ட ராமதாயிம் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு எல்கானா என்று பேர். அவன் எப்ராயிமியனாகிய சூப்புக்கு பிறந்த தோகுவின் குமாரனாகிய எலிகூவின் மகனான எரோகாமின் புத்திரன். அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவள் பேர் பெனின்னாள். பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை. அந்த மனுஷன் சீலோவிலே சேனைகளின் கர்த்தரை பணிந்து கொள்ளவும் அவருக்கு பலியிடவும் வருஷந்தோறும் தன் ஊரிலிருந்து போய் வருவான். அங்கே கர்த்தரின் ஆசாரியரான ஏலியின் இரண்டு குமாரராகிய ஓப்னியும் பினகாசும் இருந்தார்கள். அங்கே எல்கானா பலியிடும் நாளிலே அவன் தன் மனைவியாகிய பெனின்னாளுக்கும் அவளுடைய எல்லா குமாரருக்கும் குமார்த்திகளுக்கும் பங்கு போட்டு கொடுப்பான். அன்னாளை சிநேகித்தபடியினால் அவளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான். கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வான். இவள் அவளை மனமடிவாக்குவாள். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். அவள் புருஷனாகிய எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? பத்து குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகமல்லவா என்றான். சீலோவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்தாள். ஆசாரியனாகிய ஏலி கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நிலையண்டையிலே ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்தான். அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன். அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். அவள் கர்த்தருடைய சந்நிதியில் வெகுநேரம் விண்ணப்பம் பண்ணுகிற போது ஏலி அவள் வாயை கவனித்து கொண்டிருந்தான். அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள். அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து அவளை நோக்கி, நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய்? உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றான். அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மனக்லேசமுள்ள ஸ்திரீ. நான் திராட்சை ரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை. நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். உம்முடைய அடியாளை பேலியாளின் மகளாக எண்ணாதேயும். மிகுதியான விசாரத்தினாலும் கிளேசத்தினாலும் இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன் என்றாள். அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை. அவர்கள் அதிகாலையில் எழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டு ராமாவில் இருக்கிற தங்கள் வீட்டுக்கு திரும்பி போனார்கள். எல்கானா தன் மனைவியாகிய அன்னாளை அறிந்தான். கர்த்தர் அவளை நினைத்தருளினார். சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பேரிட்டாள். எல்கானா என்பவன் கர்த்தருக்கு வருஷந்தோறும் செலுத்தும் பலியையும் தன் பொருத்தனையையும் செலுத்தும்படியாக தன் வீட்டார் அனைவரோடும் கூட போனான். அவ் அன்னாள் கூட போகவில்லை. அவள் பிள்ளை பால் மறந்த பின்பு அவன் கர்த்தரின் சந்நிதியிலே காணப்படவும் அங்கே எப்பொழுதும் இருக்கவும் நான் அவனை கொண்டு போய் விடுவேன் என்று தன் புருஷனிடத்தில் சொன்னாள். அப்பொழுது அவள் புருஷனாகிய எல்கானா அவளை நோக்கி, நீ உன் இஷ்டப்படி செய்து அவனை பால் மறக்க பண்ணு மட்டும் இரு, கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவாராக என்றான். அப்படியே அந்த ஸ்திரீ தன் பிள்ளையை பால் மறக்க பண்ணும் மட்டும் அதற்கு முலை கொடுத்தாள். அவள் அவனை பால் மறக்க பண்ணின பின்பு மூன்று காளைகளையும் ஒரு மரக்கால் மாவையும் ஒரு துருத்தி திராட்சை ரசத்தையும் எடுத்துக்கொண்டு அவனையும் கூட்டிக் கொண்டு சீலோவில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனாள். பிள்ளை இன்னும் குழந்தையாய் இருந்தது. அவர்கள் ஒரு காளையை பலியிட்டு பிள்ளையை ஏலியினிடத்தில் கொண்டு வந்து விட்டார்கள். அப்பொழுது அவள், என் ஆண்டவனே, இங்கே உம் அண்டையிலே நின்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின ஸ்திரீ நான் தான் என்று என் ஆண்டவனாகிய உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன். நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்டபடியினால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றாள். அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலும் சாமுவேல் ஒன்னாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி எட்டு வசனங்களை நான் வாசித்திருக்கிறேன். கருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த ஒன்று சாமுவேல்ல முப்பத்தி ஓரு அதிகாரங்களும் எட்நூத்தி பதினோரு வசனங்களும் இருக்கிறதை நாம் பார்க்கலாம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இதுல பார்த்தீங்கன்னா இந்த எல்கானாவை குறித்து அவனுடைய அதாவது அவனுடைய குடும்பத்தை குறித்து இந்த முதல் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கலாம். இந்த எல்கானா எப்ராஹிம் மலை தேசத்துல சோப்பீம் எனப்பட்ட ராமதாயிம் என்ற ஊர்ல அவன் எல்கானா இருந்தான். இந்த எல்கானாவுடைய அதாவது அப்பா பேரு எரோகாமீம், எரோகாம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளை அதுல கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. அவனுக்கு அதாவது அவன் எப்ராஹிமினாகிய சூப்புக்கு பிறந்த தோகுவின் குமாரனாகிய எலிகோவின் மகனான எரோகாவின் புத்திரன். அப்போ எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போ அவனுடைய தகப்பன் பேர் எரோகாம். அவனுடைய அதாவது அவனுடைய அவனுடைய தாத்தா பேர் எலிகு, எலிகுவின் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இப்போ இந்த எல்கானாக்கு ரெண்டு மனைவிகள் இருந்தார்கள். ஒன்று அன்னாள், பெனின்னாள். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அந்த காலத்தில் யூதர்கள் வருஷந்தோறும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பண்டிகைகளை கொண்டாடும் போது அவங்க அதாவது சீலோ அந்த அந்த இடத்துக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க வருஷந்தோறும் பலியிடுறதுக்கு கடந்து போவாங்க. சீலோவா சீலோவாவிலே அவங்க என்ன பண்ணுவாங்க, கடந்து போவாங்க. இப்போ அந்த வழக்கம் அந்த நாட்களில் யூதர்களுக்கு இருந்தது. ஸோ அந்த வழக்கத்தின்படி இவன் என்ன பண்ணுவான், எல்கானா வருஷந்தோறும் பண்டிகை செலுத்த அவன் கடந்து போவான். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளை, இதில் பார்த்தீங்கன்னா இந்த எல்கானா அவன் பக்தி நிறைந்தவனாக இருந்தான். அந்த யூதர்களாக இருந்தாலும் ஒரு சிலர் என்ன பண்ண மாட்டாங்க, அந்த பண்டிகையெல்லாம் ஆசரிக்க மாட்டாங்க. இப்போ இந்த ஒன்றாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் கொடுத்துருக்கிறதுல சேனைகளின் கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த சேனைகளின் கர்த்தர்னா யெகோவா சாபோத் அப்படின்னு அர்த்தம். அதாவது சேனைகள் என்பது அதாவது விண்மீன்கள், கோள்கள், வானத்தில் உள்ள எல்லாவற்றையும் குறிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. தூதர்கள், பரிசுத்தவான்கள், இதை மாதிரி எல்லாவற்றையும் குறிக்கக்கூடிய ஒரு காரியம்தான் என்னது, சேனைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அதே போல பலவிதமான விலங்கினங்கள், ஈக்கள், வெட்டுக்கிளி, தவளை, குளவி இதையும் குறிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த ஆசரிப்பு கூடாரம் சீலோவிலே இருந்தது. அதனால எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, வருஷந்தோறும் இந்த பஸ்கா பண்டிகை, புளிப்பில்லா அப்ப பண்டிகை, வாரங்களின் பண்டிகை, கூடார பண்டிகை, இதை மாதிரி இந்த பண்டிகைக்கெல்லாம் இவங்க என்ன பண்ணுவாங்க, மூன்று முறை இஸ்ரவேலரில் இருக்கிற ஆண் மக்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, கட்டாயம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த சீலோவில் அவங்க கூடி அந்த பண்டிகையை ஆசரிப்பார். ஆசரிக்கிறது அந்த நாட்களில் வழக்கம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட நேரத்தில் அவன் கடந்து போகும்போதெல்லாம் அவன் அங்கே பண்ண, அதாவது அங்கே பலி செலுத்தி பண்டிகை கொண்டாடும் போது அவன் என்ன பண்ணுவான், அந்த பெனினாளுக்கும் அவளுடைய குமாரர் பத்து பேருக்கும் குமார்த்திகளுக்கும் பங்கு போட்டு கொடுப்பான். ஆனால் இதை காட்டிலும் அன்னாளை அவன் அதிகமாய் நேசித்தபடியினால் இவளுக்கு ரெட்டிப்பான பங்கை என்ன பண்ணுவான், கொடுப்பான். ஆனாலும் அன்னாளுடைய கர்ப்பத்தை யார் அடைத்திருந்தா? கர்த்தர் அடைத்திருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால அவளுடைய சக்களத்தி இவளை மனமடிவாக்கி இவளை ஒவ்வொரு தடவையும் அந்த மாதிரி பண்டிகைக்கு போகும்போதெல்லாம் அழ வைக்கிறது வழக்கம். கருமையான தெய்வ பிள்ளைகளை, நீங்க நினைக்கலாம், இந்த எல்கானா தன்னுடைய பெனின்னாளை காட்டிலும் அன்னாளை அதிகமாய் நேசித்தான் இருக்கு. அப்போ ஏன் அவன் வந்து அன்னாளை விட்டுட்டு இன்னொரு திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அந்த நாட்களில் கானானியல்ல வழக்கம் என்னன்னா பார்த்தீங்கன்னா, பத்து வருஷம் குழந்தை இல்லைன்னா அவங்க என்ன பண்ணணும், திரும்ப அதாவது அந்த மனைவியுடைய கூட பிறந்தவங்களோ இல்லை மற்றவர்களையோ திருமணம் செய்து கொள்ளலாம் என்கிற வழக்கம் இருந்தது. அந்த வழக்கத்தின்படி இந்த அன்னாளுக்கு குழந்தை இல்லாததுனால அவன் என்ன பண்ணியிருக்கான், பெனின்னாளை திருமணம் செய்திருக்கிறான். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படி இவங்க வருஷந்தோறும் போவாங்க, இவ அழுதுகிட்டே இருப்பான். ஆனால் அந்த முறை போகும்போது இதை எல்கானா பார்க்குறான். பார்த்துட்டு அவன் கேட்குறான், அன்னாளே நீ ஏன் அழுகிற, ஏன் சாப்பிடாம இருக்க, ஏன் சஞ்சலப்படுற, பத்து குமாரரை காட்டிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா அப்படின்னு கேட்குறான். அவளை ஆறுதல் படுத்த அவன் முயற்சிக்கிறான். ஆனாலும் அவளால் அந்த வார்த்தைகளால் ஆறுதல் படு ஆறுதல் பெற முடியலை. ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இன்னைக்கு குழந்தை இல்லைன்னா இந்த எல்கானா மாதிரி பேசி ஆறுதல் படுத்துறதுக்கு இன்னைக்கு சகோதரர்கள் இல்லை. ஏன்னு சொன்னால் குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னால் யார் மேலே தவறு யார் மேலே குறை இருக்குன்னு சொல்லி போய் ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணாமலே ஒரு அதாவது குழந்தை இல்லை ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இல்லைன்னா உடனே அவங்கள என்ன பண்ணிடுவாங்க, டைவர்ஸ் பண்ணி இன்னொன்று என்ன பண்ணிடுவாங்க, இன்னொரு பிள்ளைய திருமணம் செய்வாங்க. அப்போ அதுக்கும் குழந்தை இல்லைன்னா அப்போ எப்படி? எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதனால் முதலாவது குழந்தை இல்லைன்னா ரெண்டு பேரும் போய் என்ன பண்ணணும், செக்கப் பண்ணணும். ரெண்டு பேரும் போகணும் ஹாஸ்பிட்டலுக்கு. இன்றைக்கி நிறைய சகோதரர்கள் செய்கிற தவறு என்னென்னா, அவங்க போக மாட்டாங்க, மனைவி மட்டும் பார்த்தா போதும், என்னைய செக் பண்ணக்கூடாது. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகள். ஆனால் குழந்தை இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, உன்னால தான் குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லி அவங்கள பெண்களை மாத்திரம் அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்சல்ட் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். இதுதான் சமுதாயத்தில் நடந்து கொண்டு வருகிறது. ஆனால் ஆனால் அன்றைக்கு எல்கானா, எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அந்த அன்னாளை அவன் என்ன பண்ணலை, அவன் வெறுக்கலை. ஆனால் ஆறுதல் சொல்லி ஏன் சாப்பிடாம இருக்க, அவன் பாருங்க எவ்வளோ கரிசனை. இன்னைக்கு எத்தனை பேர் உங்கள் மனைவியை பார்த்து அவங்க துக்கமாக இருக்கும்போது ஏம்மா துக்கமாக இருக்கிற, ஏன் சாப்பிடல, என்ன ஆச்சு அப்படின்னு விசாரிச்சிருக்கிறீங்களா? ஆனால் எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்குற நீங்கள் யாராக இருந்தாலும், ஒருவேளை நியூவாக மேரேஜ் பண்ணியிருந்தாலும், ஒருவேளை வயசானவங்களாக இருந்தாலும், உங்கள் மனைவியை நீங்கள் என்ன பண்ணணும், விசாரிக்கணும். அதே போல் சில நேரங்களில் மனைவிமார்களும் கணவனை விசாரிக்கணும். இன்றைக்கி நிறைய வீடுகளில் இல்லை, அதாவது கணவன் என்று சொன்னால் அவங்க வந்து என்னது ஒரு பணம் சம்பாதிக்கிற ஒரு எந்திரம், ஒரு மிஷின் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. அவங்க பணத்தை வந்து என்ன பண்ணிடணும், கையில் கொடுத்துடணும். நீ எவ்வளோ கஷ்டப்படுற, என்ன பண்ணுற, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, மாதம் ஆனால் பணம் என் கையில் வந்துடணும். இப்படி இருக்கிற சில சகோதரிகள் இருக்கிறாங்க. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதனால இன்றைக்கு சகோதரர்கள் வெளியே போயிட்டு வரும் பொழுது, அவங்க அதாவது களைப்பாய் வரும் பொழுது அவங்களை அன்பாய் விசாரிக்கிற மனைவிகளாய் மாற வேண்டும். ஒருத்தரை ஒருத்தர் அன்பு பாராட்ட வேண்டும். அதுதான் குடும்ப வாழ்க்கை. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிமை கிடையாது. அதாவது கணவன் மனைவிக்கு அடிமை கிடையாது, மனைவி கணவனுக்கு அடிமை கிடையாது. ரெண்டு பேருமே அன்பால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நடத்துனீங்கன்னா அந்த இடத்துல ஈகோ பிரச்சனைக்கு இடமே கிடையாது. அதனால் இதை கேட்டு கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும், படித்தவங்களா இருக்கலாம், படிக்காமல் இருக்கலாம், யாராக இருந்தாலும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சீர்படுத்தி கொள்ளுங்க. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்போ அவனுடைய கணவன் சொன்ன அந்த வார்த்தையில் அவள் வந்து என்ன பண்ணலை, ஆறுதல் பெற முடியாமல் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவ ஓடி போகிறா, ஓடி போய் ஆலயத்துக்குள்ளே போகிறா. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆலயம் என்று சொன்னால் ஆசரிப்பு கூடாரம் தான் அன்றைக்கு ஆலயம் என்று சொல்லப்பட்டது. இப்போ ஆலயத்தில் போய் இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க, அரட்டை அடிச்சிட்டு இருக்கிறாங்க, எது எதோ பேசுகிறாங்க. ஏலி, அவங்க பிள்ளைங்க, இவன், அந்த பெனின்னாள் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவன் மட்டும் எழுந்துக்கிட்டா உள்ள ஆலயத்தில் ஓடி போகிறா. அவள் அதாவது துக்கம் தொண்டை அடைக்குதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி துக்கம் அவளுக்கு தொண்டை அடைக்கிற போல இருந்தானே ஓடியே போய் எங்கேயாவது போய் கதறி அழணும்னு அவளுக்கு அந்த ஒரு மனம் வந்த உடனே ஆலயத்துக்குள்ளே ஓடுறா. தன்னுடைய கணவன்கிட்ட அழலை, ஆலயத்துக்குள்ளே ஓடி போய் ஆண்டவர் சமூகத்தில் அவள் அழுது கொண்டே இருக்கிறாள். அவள் வாயிலிருந்து ஒரு வார்த்தையும் வரல, உதடு மாத்திரம் அசைஞ்சிட்டு இருந்தது, சத்தம் கேட்கல. ஆனால் அங்கிருந்த ஆசாரியனாகிய ஏலி இதை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறான். இவ ரொம்ப நேரம் அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறாளே அப்படின்னுட்டு, நீ என்னம்மா எவ்வளோ நேரம் குடிச்சிருப்ப, எவ்வளோ நேரம் வெறிச்சிருப்ப அப்படின்னு கேட்குறாரு. அப்போ கேட்கும்போது அவ சொல்கிறா, நான் அப்படி இல்லை ஆண்டவனே, நான் மன கிளேசம் உள்ள ஸ்ரீ, நான் திராட்சை ரசமும் மதுவும் குடிக்கல, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றி விட்டேன் அப்படின்னு சொல்கிறான். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, சில நேரங்களில் நாமும் கூட நமக்கு வருகிற பிரச்சனையில் நம்மளால் ஜெபிக்க முடியாது, சோர்ந்து போயிடுவோம், ஜெபமே ஓடாதுல்ல. ஆனால் அந்த நேரத்தில் தேவ சமூகத்தில் போய் நீங்கள் உட்காந்து உங்கள் கண்ணீரை மட்டும் நீங்கள் அவர் பாதத்தில் ஊற்றிட்டீங்கன்னா போதும். உங்கள் வாய் திறந்து நீங்கள் ஜெபிக்க வேணாம், மனசுக்குள்ளேயே நீங்கள் அப்படியே நீங்கள் அந்த காரியங்களை சொல்லி அப்படியே உங்கள் கண்ணிலேருந்து தர தரையாய் தண்ணீர் வரும் பொழுது அந்த கண்ணீர் ஆண்டவருடைய துருத்தியில் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இன்னைக்கு மனுஷங்க முன்னால வடிக்கிற கண்ணீர், அது உன் மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், பெற்றோரா இருக்கலாம், யார் முன்னாலேயும் கண்ணீர் வடிக்காதீங்க. தேவ சமூகத்துல உங்க கண்ணீரை வடிச்சிங்கன்னா உங்க கண்ணீரை பார்க்கிற தேவன் அவர் வெளிரங்கமாய் பதில் கொடுப்பார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படி அவர் சொன்ன உடனே அதுக்கப்புறம் ஏலி சொல்றாரு, நான் வந்து இது வரைக்கும் நான் விண்ணப்பம் பண்ணிட்டு இருந்தேன்னு அவர் சொன்ன உடனே, நீ சமாதானத்தோட போ, நீ கேட்ட விண்ணப்பத்தின்படி உனக்கு ஆண்டவர் தருவாருன்னு இந்த ஏலி சொன்ன உடனே அவன் நம்பிக்கையோட போறா. அதுக்கப்புறம் அவ துக்க முகமாய் இருக்கவே இல்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் அநேக நேரம் நம்ம பிரச்சனைக்காக ஜெபிக்கிறோம்ல, ஆனால் ஜெபிக்கிறோம், ஆனால் அடுத்த நேரம் என்ன பண்ணுறோம்? அப்படியே இடியே தலையில விழுந்த மாதிரி நம்ம எப்ப பாரு முகத்தை வாட வைத்து கொள்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் என்ன பண்ணக்கூடாது? வாடிய முகத்தோடு இருக்கக்கூடாது. உனக்கு எத்தனை பிரச்சனை இருந்தாலும், எத்தனை போராட்டம் இருந்தாலும், அறை வீட்டுக்குள்ள அந்தரங்கத்துல தேவ சமூகத்துல அழுது புலம்பி வெளியே வரும்போது நீ சிரித்த முகத்தோடு வரணும். ஹல்லேலூயா. உன்னை பார்க்குறவங்க இவங்களுக்கு என்ன குறை அப்படின்னு கேட்கணும். ஹல்லேலூயா. அந்த மாதிரி உன் முகம் மாறணும். அதுதான் ஒரு கர்த்தருடைய பிள்ளையின் அடையாளம். ஹல்லேலூயா. எப்போ பாரு நல்லா ஜெபம் பண்ணுறது, ஃபாஸ்டிங் போடுறது எல்லாம் பண்ணிட்டு எப்போ பாரு எதையோ பறி கொடுத்த மாதிரி மூஞ்ச தொங்க போட்டுட்டு இருந்தீங்கன்னா அது ஆண்டவருடைய பிள்ளை இல்லை, சாத்தானுடைய பிள்ளை. ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளை, அதனால எப்பொழுதும் உங்க முகத்துல என்ன இருக்கணும்? ஒரு அதாவது ஒரு சிரித்த முகமாய் இருக்க வேண்டும். ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் அந்த கவலைகளை எல்லாம் தேவ சமூகத்துல கொட்டிட்டு நீங்க ஃப்ரீ ஆயிருங்க. ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளை, இப்போ எழுந்து போறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆண்டவர் வந்து ஒரு குழந்தைய கொடுக்கிறார். அவனுக்கு சாமுவேல் என்று பேர் வைக்கிறாங்க. இப்போ அந்த பிள்ளை வளர்றான். ஆனால் இவ பொருத்தனை பண்ணதை தன் கணவன்கிட்ட கூட சொல்லலை. ஆனால் பொருத்தனை பண்ணிட்டு இப்போ சொல்கிறா, இவன் வந்து எல்லாரும் திரும்ப அங்கே அதாவது சீலோவுக்கு போகிறாங்க பண்டிகை கொண்டாட. வர சொன்னால் இல்லை நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க, குழந்தை வளரட்டும், நான் அதுக்கப்புறம் குழந்தையோட வருவேன், குழந்தைய கொண்டு ஆலயத்தில் விடணும் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்டவுடனே எல்கானாக்கு ஷாக்காக இருந்திருக்கும். ஆனாலும் அவன் வந்து அன்னாளை ரொம்ப நேசித்தான். அதனால அன்னாளை திட்டலை. அவன் சொல்கிறான், அதாவது அப்பொழுது அவள் புருஷனாகிய எல்கானா அவளை நோக்கி, நீ உன் இஷ்டப்படி செய்து அவனை பால் மறக்க பண்ணு மட்டும் இரு, கர்த்தர் தம்முடைய வார்த்தை மாத்திரம் நிறைவேற்றுவாராக என்றான். அப்போ வார்த்தையை நிறைவேற்றுவாரு, நீ வந்து அது வரைக்கும் அமைதலாயிரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். பாருங்க, ஒரு பால் மறக்கிற அந்த ஸ்டேஜ், அந்த காலத்துலலாம் ஐந்து வயது வரைக்கும் கூட அவர்கள் கொடுப்பார்கள். ஏன்னு சொன்னால் அந்த பிள்ளை நல்லா பிரிஸ்காக இருக்கும்னு சொல்லி. ஏன்னா கருமையான தெய்வ பிள்ளைகளை, இப்போ பார்த்தீங்கன்னா அவனை கொண்டு விடும்போது மூணுலேருந்து ஒரு அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கும். அப்போ இப்படி போகும்போது அவன் என்ன கொண்டு போகிறான்? மூன்று காளை, ஒரு மரக்கால் மாவு, ஒரு துருத்தி திராட்சை ரசம், அவ்வளோதான் கொண்டு போயிட்டு அவளை கொண்டு போய் ஏலிக்கிட்ட என்ன பண்ணுறான்? ஆலயத்தில் கொண்டு போய் விடுறான். நான் இந்த பையனுக்காக விண்ணப்பம் பண்ணேன், என் மகனுக்காக கர்த்தர் உன் ஆண் குழந்தைய கொடுத்தா நான் என்ன பண்ணுவேன், அவனை ஆலயத்திலே விட்டுருவேன், நான் என்ன பண்ண பொருத்தனை பண்ணேன்னு சொல்லி ஏலிக்கிட்ட கொண்டு போய் விடுறதை நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த சின்ன வயதுலேருந்தே அந்த சாம்வேல் என்ன பண்ணுறாரு? அந்த சாம்வேல் சின்ன வயசுலேருந்தே அந்த ஏலியின் அரவணைப்பில், ஏலிக்கு அங்கே அதாவது அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் விளக்கேற்றி வைக்கிறது, அதை க்ளீன் பண்ணுறது, அவன் எப்போ அங்கேயே படுத்துக்கொள்கிறது. அப்போ எந்நேரமும் அவன் ஆண்டவரோட கூட அந்த சின்ன வயசுலேருந்தே அவன் அவன் என்ன பண்ணான்? கற்றுக்கொண்டான். அல்லேலூயா. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அப்போ பாருங்க, அவ சொல்றா, இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்டேன், விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். அல்லேலூயா. அதனால அடுத்த வசனத்தில், ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்டபடினால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றான். அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். பாருங்க எப்படி மனசு வருங்க பாருங்க. அவ்வளோ நாள் குழந்தை இல்லாம குழந்தைய பெற்று இப்ப என்ன பண்றான்? தன்னுடைய மகனை அந்த குழந்தையா இருக்கும்போது எல்லாருமே கொஞ்சி அதுக்கிட்ட விளையாடலாம் ஆசைப்படுவாங்கல்ல. குழந்தையா இருக்கும்போது எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் அந்த மூணுலேருந்து நாலு வயதுக்குள்ளே இருக்கிற அவனை கொண்டு போய் ஆலயத்தில் விட்டுட்டு வரும்போது எவ்வளோ வேதனை இருந்திருக்கும் அந்த அன்னாளுக்கு. ஆனாலும் அவ செய்த பொருத்தனையை அவள் அங்கே நிறைவேற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்களும் அநேக பொருத்தனைகளை செய்வீங்க, ஆனால் அதை நிறைவேற்ற முடியாது. அதனால் பொருத்தனை செய்கிறதுக்கு முன்னால் யோசிங்க, யோசித்துட்டு அப்புறம் பொருத்தனை பண்ணுங்க. ஆனால் பொருத்தனை பண்ணிட்டு நாம் யோசிக்க கூடாது. பாருங்க, இப்போ எல்கானா நல்லவனா இருந்ததுனால அவன் என்ன சொல்கிறான், உன் இஷ்டப்படி செய்யுமான்ட்டான். ஆனால் இதே வேற யாராவது இருந்தா என்ன சொல்லுவாங்க, இவ்வளோ நாள் கழித்து குழந்தை பிறந்திருக்கு, இதை கொண்டு போய் நீ ஆலயத்தில் விடணுமா அப்படின்னு கேட்டு அதை தடுத்திருப்பாங்க. ஆனால் எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அப்படி தடுத்திருந்தா நமக்கு ஒரு சாமுவேல் தீர்க்கதரிசி கிடைச்சிருக்க முடியாதுல்ல. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதனால் அன்னாளுடைய வாழ்க்கை நம்ம எல்லாருக்குமே என்னது ஒரு பாடம். ஏன்னு சொன்னால் அவ துக்க நேரத்தில், அவ துயரப்படுற நேரத்தில் எல்லாரும் இருக்கிற இடத்த விட்டு எழுந்து போயிட்டா. இன்னைக்கு கூட நம்மளை சுற்றி எல்லாரும் இருக்கிற வரைக்கும் தேவன் நம்மோடு பேச மாட்டார், நம்மோடு இடைப்பட மாட்டார். நீ தனித்து தேவ சமூகத்தில் கடந்து போகும் பொழுது தேவன் உன்னோடு கூட அவர் இடைப்பட வல்லவராய் இருக்கிறார். ஒருவேளை குழந்தை இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் சமூகத்தில் உங்க கண்ணீரை வடித்து செபிங்க. ஆண்டவரே, என்ன முன்னோர்களுடைய சாபங்களாய் இருந்தாலும் அந்த சாபங்களை எடுத்து போடும்னு சொல்லி கேளுங்க. ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அன்னாள் அந்த பொருத்தனை பண்ணி ஜெபித்தது மட்டுமல்ல, கோராகு புத்திரர்கள் அந்த அதாவது மோசேக்கு விரோதமாய் பேசும்போது அந்த பூமி திறந்து அதாவது அந்த அவங்க பாதாளத்துல இறங்கினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த அந்த இதுல வந்ததுனால பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு ஆண்டுகள் அந்த சாபம் தொடர்ந்து வருகிறது. அதனால தான் இவளுக்கு என்ன இல்லை, அன்னாளுக்கு குழந்தை இல்லை. ஆனா தேவன் அந்த கர்ப்பத்தை அடைத்திருந்தாலும் அன்னாளின் கண்ணீர் கர்ப்பத்தை திறக்க வைத்தது. அல்லேலூயா. இன்னைக்கு என்ன சாபம் இருந்தாலும், உங்க முன்னோருடைய சாபங்களா இருக்கட்டும், யாருடைய சாபமா இருக்கட்டும், உனக்கு குழந்தையே பிறக்கக்கூடாது, நீ இப்படியே இருக்கணும், உன் குடும்பம் விருத்தி அடையக்கூடாதுன்னு சூனியம் பண்ணியிருந்தாலும், எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, உன் கண்ணீர் ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். அது எப்பேற்பட்ட சாபமா இருந்தாலும் அந்த சாப கட்டை உடைக்கிறது உன் கண்ணீர் போதும். நீ உண்மையாய் தேவ சமூகத்துல கண்ணீர் வடிச்சா அந்த கண்ணீருக்கு என் தேவன் பதில் கொடுப்பார். அது மட்டுமல்ல, ஆண்டவரை முழுமையாய் பற்றி கொள்ள வேண்டும். ஆண்டவர் தருவாரா தரமாட்டாரா அவிசுவாசப்படக்கூடாது. உண்மையாய் நீ உண்மையாய் ஆண்டவரை தேடும் பொழுது ஆண்டவர் நிச்சயம் குழந்தையை தருவார் என்று நம்பும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் குழந்தையை கர்த்தர் கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. குழந்தைக்கு எதிர்பார்த்திருக்கிற யாரா இருந்தாலும் என்னோடு இணைந்து ஜெபிங்க. ஆண்டவரே, இந்த வருஷத்துல நான் கன்சீவ் ஆகணும்னு சொல்லி ஜெபிங்க. நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவரை அறிந்தவர்களாலும் அறியாதவர்களானாலும் என்னோடு இணைந்து ஜெபிங்க. கர்த்தர் உங்கள் கர்ப்பத்தை திறக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே, மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ம நன்றியோடு ஸ்துதிக்கிற பர தீரபா லபௌரியா ரபா கரபா ஓரி கரபல பரபல பரபா தீரபா கரபல பரபா ரிபஹாத நாய்க்கரபா ரீக்கமாரியா தூலா பௌரியா கரபா. அன்னாளின் கர்ப்பத்தை திறந்த தேவன் இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யூடியூப்ல கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆண்டவரை கர் ஆண்டவரை அந்த கர்ப்பம் திறக்கப்படட்டும் ஆண்டவரை, அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படட்டும் ஆண்டவரை. ஒரு ரபா கரபா டாக்டர் சொல்லியிருக்கலாம், ஆண்டவரே இந்த கர்ப்பத்துல பிள்ளை தங்க முடியாது, அந்த கர்ப்பப்பை வீக்கா இருக்குன்னு சொல்லியிருக்கலாம். ஆண்டவரே அப்பா தகப்பனை ஆண்டவரே ஒருவேளை அந்த டியூப் ஒருவேளை சரியில்லைன்னு சொல்லியிருக்கலாம், கர்ப்பப்பைக்குள்ள போகிற அந்த டியூப் சரியில்லைன்னு சொல்லியிருக்கலாம். என்ன குறைகள் சொல்லியிருந்தாலும் அந்த குறைகளை என் தேவன் எடுத்து போட அவர் வல்லவராய் இருக்கிறார். நீ விசுவாசித்தாயானால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஓ ரபா கபரபல பரபா தீரபா கரபா, அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஷலஹத நைக்கரபா. ஓ ரபா, குழந்தை இல்லையே என்னை தள்ளி வைக்க நினைக்கிறாங்க, நான் என்ன செய்வது, இருக்கிறதோட செத்துட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறியா? இல்லை, நீ ஏசப்பாவை நோக்கி கூப்பிடு. அவரை கூப்பிடுகிற ஒவ்வொருத்தருக்கும் அவர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நோக்கி கூப்பிட்ட ஒருத்தர் வெட்கப்பட்டு போனதில்லை. இன்னைக்கு நீ எந்த சூழ்நிலையில இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார். அவருடைய நாமத்தை சொல்லும் பொழுது அற்புதம் நடக்கும். இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கேள். ரீகாந்தரா ரபே கரபா ஓ ரபா கரபா. உன் கூக்குரல் அவர் சந்நிதியில் போய் எட்டும். ஹல்லேலூயா. எப்படி அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு அன்னாளுடைய கர்ப்பத்தை தேவன் அடைத்திருந்த அந்த கர்ப்பத்தை அவள் கண்ணீர் திறந்ததோ, அதே போல உன் கண்ணீர் திறக்கும். ஆண்டவர் கர்ப்பத்தை திறப்பார். ஹல்லேலூயா. கியா போல் பிஹோத நாய் கரபா. ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீது உம்முடைய வல்லமை இறங்கட்டும். அடைக்கப்பட்ட அந்த கர்ப்பங்கள் திறக்கட்டும். சூனியம் பண்ணி வைத்திருக்கிற கர்ப்பங்கள் திறக்கட்டும். அப்பா தகப்பனே, கருமுட்டைகளை ஆண்டவரை தின்று கொண்டிருக்கிற எல்லா வலு சர்ப்பத்தின் கிரியைகளையும் நாசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல சபித்து பாதாளத்துல கொட்டுகிற ஆண்டவரை, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்கிற மாந்திரிகங்கள் உடையட்டும், மந்திர கட்டுகள் உடையட்டும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வாரிசே இருக்கக்கூடாதுன்னு செய்து வைத்திருந்தாலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையில் அந்த கட்டுகள் உடையட்டும் அப்பா. அந்த கட்டுகள் உடையட்டும் ஆண்டவரே. அந்த மாந்திரிக கட்டுகள் உடையட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் எவ்வளவாய் கண்ணீர் வடிக்கிறாங்களே, அந்த கண்ணீருக்கு பதில் கொடுங்க டாடி, பதில் கொடுங்க டாடி. உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லைன்னு சொன்னீங்க. உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.